மகனே, மகளே, உன் காலடியில் சொந்த நிலம் இல்லை என்று நீ வருந்துகிறாய். மற்றவர்கள் கட்டிய வீடுகளை பார்த்து உன் மனம் உடைகிறது. எனக்கும் ஒருநாள் சொந்தம் வருமா என்று நீ அமைதியாக கேட்கிறாய். நான் உன் இதயத்தின் அந்த மறைந்த கேள்வியை கேட்டு இருக்கிறேன். நிலம் இல்லாதவன் என்று உலகம் சொல்லலாம். ஆனால் நீ ஆசீர்வாதம் இல்லாதவன் அல்ல. நான் உன் தேவைகளை அறிந்த தேவன். உன் எதிர்காலத்தை திட்டமிட்ட தேவன். இன்று நீ வாடகை வீட்டில் இருக்கலாம். இன்று நீ பிறரின் இடத்தில் தங்கியிருக்கலாம். ஆனால் அது உன் நிரந்தர நிலை அல்ல. நான் உனக்காக இடத்தை தயாரிக்கிறேன். உன் காலடி பதிய ஒரு நிலத்தை நான் ஏற்பாடு செய்கிறேன். நீ உழைத்த உழைப்பை நான் வீணாக்க மாட்டேன். உன் பெற்றோர் சுமந்த கஷ்டத்தை நான் மறக்க மாட்டேன். உன் குடும்பம் அனுபவித்த தாழ்வு உணர்வை நான் உயர்வாக மாற்றுவேன். நீ நிலம் இல்லாதவன் அல்ல. நீ என் வாரிசு. நான் உனக்காக கதவுகளைத் திறப்பேன். எதிர்பாராத வழியில் உதவி வரும். நீ நினைக்காத இடத்தில் இருந்து ஆசீர்வாதம் வரும். ஒருநாள் நீ நின்று சொல்லுவாய், இது கர்த்தர் செய்தது. உன் வீட்டில் சிரிப்பு வரும். உன் குடும்பத்தில் நிலைத்தன்மை வரும். உன் பிள்ளைகள் பாதுகாப்பாக வளரும். பயப்படாதே. உன் கண்ணீரை நான் கண்டேன். உன் கனவை நான் கேட்டேன். இன்று நான் அறிவிக்கிறேன். உன் வாழ்க்கையில் நிலை ஏற்படும். உன் குடும்பத்தில் சொந்தம் உருவாகும். உன் காலடியில் ஆசீர்வதிக்கப்பட்ட நிலம் வரும். நம்பிக்கையை விடாதே. ஜெபத்தை நிறுத்தாதே. நான் உன் வாழ்க்கையை சீர்படுத்துகிறேன். உன் இல்லத்தை ஆசீர்வதிக்கிறேன். உன் எதிர்காலத்தை நிலைநிறுத்துகிறேன். ஆமென்.